அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது குறித்து இன்று அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். இதுவரை செய்யப்பட்டுள்ள பணிகள், மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து இன்றைய தினம் அவர் கேட்டறிய இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள். அக்டோபர் மத்தியில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வது குறித்து இன்று அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் ஈடுபட இருக்கிறார். இதுவரை என்னென்ன பணிகள் செய்யப்பட்டுள்ளன, மேற்கொண்டு என்னென்ன பணிகள் செய்யப்பட வேண்டியுள்ளன என்பது தொடர்பாக இந்த ஆலோசனை நடைபெறவுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள்.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து இன்று தலைமைச் செயலகத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்துகிறார். இந்த கூட்டத்துல துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், அதே போல துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த கூட்டத்துல கலந்து கொள்ள இருக்காங்க. பொதுவாக தமிழகத்தை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை அது பருவ காலமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் அக்டோபர் மூன்றாம் வாரத்துல பருவமழை தொடங்கும் என எதிர்பார்ப்ப எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில அனைத்து வகையிலும் தமிழக அரசு தயாராக இருக்கிறதா, அதில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து ஒரு விரிவான ஆய்வுக் கூட்டத்தை இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே கடந்த இரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில அனைத்து துறை அதிகாரிகள் தலைமையில, காவல்துறை உயர் அதிகாரிகள் தலைமையில ஆய்வுக் கூட்டம் என்பது நடைபெற்றது. குறிப்பாக சென்னை மாநகராட்சி உட்பட்ட உட்பட்ட பகுதிகளில் மண்டல வாரியங்கள் வாரியாக பல்வேறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஏற்கனவே மழைநீர் வடிகால் பணிகள் மாநகரம் முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அதனுடைய எந்த அளவுக்கு அந்த பணிகள் முடிவடைந்திருக்கிறது, ஒருவேளை தாழ்வான பகுதிகளில் மழை பெய்தால் என்னமா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது குறித்து ஏற்கனவே ஆலோசித்த நிலையில முதலமைச்சர் இன்றைக்கு அந்த ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முக்கியமான அறிவுரைகளை வழங்க இருக்கிறார். பல்வேறு முக்கிய முடிவுகளையும் அதுல எடுக்க இருக்கிறாங்க இந்த பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து. அந்த வகையில சரியாக காலை பதினோரு மணிக்கு இந்த கூட்டம் என்பது தொடங்க இருக்கிறது. தொடக்கத்தில் முதலமைச்சருடைய முதலமைச்சர் அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து பேச இருக்கிறார். அதற்கு பிறகு விரிவான ஒரு ஆய்வுக் கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொள்ளக்கூடிய முதல் கூட்டம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியத்துவமான ஒரு கூட்டமாக இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.
சிவரஞ்சி.